Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
We know that people of Northeast, when they send their children for a study, for higher studies, when they know that their children have come to Tamil Nadu, they feel very comfortable. Especially when their daughters, they come. They know that, no, I mean, no problem. They don't have that confidence if they go to Delhi, because Delhi, they are not very safe, very, very safe. They feel that no. They have a lot of apprehension. So the fact that in the remote area, I mean geographically remote area of, from there, the parents, the father and mother feel when their daughter comes for college education, for technical educations to Tamil Nadu, and the parents feel that, okay, good, go.
நேற்றைய முன்தினம் ராஜ்பவன்ல ஒரு நிகழ்ச்சி, மேகாலயா, மணிப்பூர், திரிபுரா இந்த மாநிலங்கள் உருவான தினத்துல அந்தந்த மாநில மக்களை எல்லாம் அழைத்து ரவி அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில ரவி அவர்கள் பேசும்போது தமிழ்நாடு தான் ஒரு பாதுகாப்பான மாநிலம், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு, கல்லூரி மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பான மாநிலம் என்பதை போல அவர் பேசியிருக்கிறார். இந்த விஷயம் சார்ந்துதான் குறிப்பா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துலதான் விஜய் அவர்கள்ல இருந்து பிரேமலதா, அண்ணாமலை உள்ளிட்ட அனைவரிடமிருந்தே அவர் வந்து பெண்கள் பாதுகாப்பு குறைபாடு அப்படின்ற மாதிரிதான் மனுக்களை வாங்கினார். ஆனா இப்போ திடீர்னு இப்படி பேசுறார். இன்னொரு பக்கம் இவர் வந்து எந்த மசோதாக்களையுமே ஒப்புதல் கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கு. ஆனா இப்போ இந்த ஜனவரி மாசம் ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு அதிகபட்ச தண்டனை அப்படின்னு சொல்லி. அந்த மசோதா தாக்கல் பண்ண ஒரு 10 நாளுக்குள்ளேயே ஒப்புதலை ரவி அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த மனமாற்றத்திற்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
உண்மையை புரிந்து கொண்டதுதான் காரணமா இருக்கணும். அதாவது பெண்கள் பிரச்சனையில அதிகபட்ச தண்டனை, இது வந்து சென்ட்ரல் ஆக்ட்ல நம்ம கொண்டு வர்ற அமெண்ட்மெண்ட். அதாவது பழைய ஐபிசி சிஆர்பிசிக்கு மாற்றாக மத்திய அரசு அறிமுகப்படுத்திய புதிய சட்டங்கள்ல கூறப்பட்டிருக்கிற பீனல் ப்ரொவிஷன், தண்டனை விவரங்களுக்கு மாற்றாக அல்லது கூடுதலாக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிற மசோதா. ஸோ கவர்னர் ஒப்புதலுக்கு பிறகு அதுல பல ஸ்டெப் இருக்கு. ஐபிசியில நீங்க வந்து மாற்றம் கொண்டு வரும்போது அதுல பல ஸ்டெப் வரும். ஆனா கொண்டு வர முடியும். சட்ட அப்படியான உரிமை வந்து மாநிலத்துக்கு இருக்கு. இதை அவர் நிலுவையில வைக்க முடியாது. நிலுவையில வச்சா என்ன ஆகும்னா, பெண்களுக்கு எதிராக குற்றங்களை தடுப்பதற்கு தான் நாங்க வந்து தண்டனையை வந்து அதிகப்படுத்துறோம், அதை வந்து governor ravi வந்து நிலுவையில வச்சிருக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழும். அவருக்கு வேற வழி இல்லை, அதனாலதான் அவர் அதை செய்யறாரு. உண்மையிலேயே வந்து அவர் வைஸ் சான்சலர் பதவி, அந்த பதவிக்கான காலி இடங்களை நிரப்புதல், இதுல வேகம் காட்டியிருந்தாலே அண்ணா யூனிவர்சிட்டி இதை விட கூட நல்ல பெட்டர் பொசிஷன்ல இருக்கும். என்ன காரணம்னா, நிர்வாகம் என்பது வைஸ் சான்சலர் கையில தான் இருக்கு. சாதாரண நிர்வாக குறைபாடு. இப்ப கேமரா, நம்பர் ஆஃப் கேமராஸ் போதலை, அதுக்கான ஒப்புதல் தர வேண்டியது விசி ஆபீஸ். என்னதான் நீங்க கீழே இருந்து பேப்பர் போட்டாலும் மேல வந்து விசி ஆபீஸ் ஒப்புதல் தரணும். விசி போஸ்டே இல்லைன்னா ஒப்புதல் தராது. நம்ம 100 கேமரா வச்சிருப்போம், கணக்குல 100 கேமரா இருக்கும், ஃபங்க்ஷனிங் கேமரா 40 தான் இருக்கும். மிச்சம் எல்லாம் சும்மா வந்து அது மாட்டியிருப்பாங்க, அவ்வளவுதான். அதை கண்ட்ரோல் பண்ற மெக்கானிசம் ஏதாவது இருக்கா, ஃபாலோ அப் இருக்கான்னா ஒன்றும் கிடையாது. ரிஜிஸ்ட்ராரும் பொறுப்பு ரிஜிஸ்ட்ராரு. அப்ப விசி போடாத கோளாறு தான் நிறைய பல்கலைக்கழகத்துல. இப்ப நமக்கு இப்போ சமீபத்துல நம்மளோட பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, யூஜிசியில கொண்டு வர்ற மாறுதல்கள். கவர்னரே வந்து அவரோட சர்ச் கமிட்டியில எல்லாத்துலயும் யூஜிசி மெம்பர் இருக்கணும்னு சொல்லி நம்ம போடுற விசி சர்ச் கமிட்டி எதுக்குமே அவர் ஒப்புதல் தர்றது இல்லை. அதை எதிர்த்த வழக்கு தான் உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. இப்போ அடுத்த வாய்தால ஏதோ ஒரு முடிவாயிரும். காரணம், இந்த மாதிரியான கவர்னருக்கும் மாநில அரசுக்குமான இந்த இழுபறியில பல்கலைக்கழகங்கள் பாதிக்கப்படுதுன்னு உச்ச நீதிமன்ற வியூ எடுத்து ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால்ல இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு கடைசியில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தோட ஆர்டரே அப்படித்தான். இப்ப ரவி வந்து ஒத்துக்கல அப்படின்னா அவங்க ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டு ஒத்துக்க வச்சிருவாங்க. அவருக்கு தான் அதுல வந்து அவமானம் ஏற்படும். அப்போ யூஜிசி ஆல் இந்தியா மேட்டரா மாறிடுச்சு. சரி, அது 1956 ஆக்டுங்க, யூஜிசி ஆக்ட். அதோட நோக்கம் என்ன அப்படின்னா பல்கலைக்கழகங்கள்ல நிர்வாகத்தை மேம்படுத்துதல் தான். யாரு சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்னா அகடமிக்குக்கும் நிர்வாகத்துக்கும் விசி. இப்ப விசி போஸ்டிங்க்கு 10 வருஷம் அனுபவம் அகடமிக் சைட்ல இருக்கணும். அதுல வந்து மாற்றம் வருது. 10 வருஷம் அனுபவம், ஆனா எந்த சைட்ல வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு யூஜிசி கைட்லைன்ல மாற்றம் கொண்டு வராங்க. யூஜிசியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ங்கிறது சபார்டினேட் லெஜிஸ்லேஷன். அதாவது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு 2 வகையான சட்டங்கள் பல்கலைக்கழகத்தை கண்ட்ரோல் பண்ணுது. ஒன்று மத்திய சட்டம், இன்னொன்று மாநில சட்டம். இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டினா தனியாக ஆக்ட் நம்ம வச்சிருக்கோம். இந்த மாநில சட்டத்தின் கீழே தான் மாநில அரசு பட்ஜெட் கொடுக்குது பல்கலைக்கழகத்துக்கு. சில கிராண்டை தவிர மற்ற எல்லா செலவும் அந்த மாநில அரசு தான் செய்யுது. ஆனா ஆரம்ப காலகட்டத்தில் கவர்னருக்கு ஒரு ரோல் கொடுக்கணுங்கிறதுக்காக பல்கலைக்கழகங்களின் கௌரவ வேந்தர் கவர்னர் அப்படின்னு Madras university act first act வரும்போது அப்படிதான் நம்ம பண்ணோம். அதுவே பெரிய இடைஞ்சலா மாறிடுச்சு போக போக. அப்புறம் நம்ம புதிய பல்கலைக்கழகங்கள் வரும்போது அதை எடுத்துட்டோம். இப்பெல்லாம் நிறைய புதிய பல்கலைக்கழகங்கள்ல சான்சலர் வந்து முதலமைச்சர் தான். உதாரணமா நம்மளோட இயலிசை பல்கலைக்கழகம் சான்சலர் வந்து முதல்வர் தான். இப்ப எல்லாத்துக்குமே முதல்வர் சான்சலரா இருக்கணும்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா காலத்திலே ஒரு முயற்சி செஞ்சதுதான். அப்ப சென்னாரெட்டி கவர்னர். இப்பவும் அதே முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில தான் யூஜிசி வந்து அதோட ரெகுலேஷனை மாத்துது. என்ன மாத்துது அப்படின்னா, பல்கலைக்கழகங்கள்ல வந்து விசி போடுற பொறுப்பு எப்பவுமே சான்சலருக்கு இருக்கணும்னு மாத்துறாங்க. அது கோர்ட்ல நிக்காதுங்க. ஏன்னா சபார்டினேட் லெஜிஸ்லேஷன், சபார்டினேட் லெஜிஸ்லேஷன்ங்கிறது ரூல்ஸ்.
அதுக்கு தாண்டினது நம்மளோட ஸ்டேட் ஆக்ட், அதையும் தாண்டினது சென்ட்ரல் ஆக்ட். சென்ட்ரல் ஆக்ட்ல ப்ரொவிஷன் இல்லை இதுக்கு, ஸ்டேட் ஆக்ட்ல ப்ரொவிஷன் இருக்கு. அப்ப ஸ்டேட் ஆக்டை மீறி எப்படி நீங்க ரூல்ஸ் கொண்டு வர முடியும்? ஸோ சுப்ரீம் கோர்ட்ல இது அடி வாங்கிரும். அதுக்குள்ளேயே வந்து மத்திய அரசாங்கம் அதை பின்வாங்கிரும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மாநிலங்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு இருக்கு. பட் இப்போ வந்து ரவி ஏன் இந்த மாதிரியான ஒரு மென்மையான போக்கை கடைபிடிக்கிறாரு அப்படின்னா, அவர் பல இடங்கள்ல இப்போ அவமானப்படுத்தப்படுகிறார். அதாவது அரசியல் ரீதியாகவும் சரி, சட்ட ரீதியாகவும் சரி, சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழல் வருது. அதை அவர் தவிர்க்க நினைக்கிறார். அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன்.
சார், இப்போ ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களை தமிழ்நாட்டுக்கும் வந்து மேற்கு வங்கத்தை போல உச்சநீதிமன்றம் அனுப்பினா அது கவர்னருக்கே ஒரு அவமானமா இருக்காதா?
இல்லை, கண்டிப்பா அவமானமா தான் இருக்கும். அதாவது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிர்வாகத்தை நீதிமன்றம் பொறுப்பில் விடுறது நல்லது இல்லைங்க. ஆனா நீதிமன்றம் அப்படி ஒரு முடிவு எடுத்தா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஓய்வு பெற்ற supreme court நீதிபதி ஒருவர் அமர்ந்து தமிழ்நாட்டின் உயர்கல்வி நிறுவனங்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும்னு சொல்றது, அப்படி நடத்தப்படுவதில் கவர்னர் எடுத்த முடிவுகள், அந்த முடிவுகள் தவறுன்னு சொல்றது, இது எல்லாமே ராஜ்பவனுக்கு அசிங்கம் தானே. அது இயல்பாக அப்படித்தாங்க வரும். அது நமக்கும் நல்லது இல்லைன்றான். சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒருத்தர் வந்து இங்க உட்கார்ந்து மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி எப்படி நடத்தணும், இல்லைன்னா வந்து அழகப்பா பல்கலைக்கழகம் எப்படி நடத்தணும்னு சொல்றது அது நல்லதா? இந்த இடம் வந்து ஆளுநர் தனது அதிகார வரம்பையெல்லாம் மீறி செயல்படுவதால் ஏற்படுகிற அவல நிலை. அதுக்கெல்லாம் தொடக்க புள்ளி மாதிரி இது இப்ப அமையுது இந்த யூனிவர்சிட்டி மேட்டர். அப்ப யூனிவர்சிட்டி மேட்டர்ல வந்து முதல்ல கிளப்பி விட்டது யாரு? இது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான், தமிழ்நாடு கவர்னர் தான் அப்படின்னு வந்துடும். இப்போ இதெல்லாமே வந்து மத்திய அரசாங்கம் ரவிக்கு எடுத்து சொல்லியிருக்கணுங்கிறது என்னோட எண்ணம். ஏன்னா சமீபத்தில் 2 நாளா பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் காட்டுறாரு. வழக்கமா அப்படி காட்ட மாட்டாரு அவரு. இருக்கிறதுலே மோசம், ஆக மோசம் தமிழ்நாடு தான் சொல்லுவாரு. எப்போ அவர் அப்படித்தானே சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ சாஃப்டோன் ஏன் காட்டுறாரு? ஒருவேளை இவரை மாற்றலான்னு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கா. இப்ப அண்ணாமலை ஒரு சாஃப்டோன் காட்டினார்னா அண்ணாமலையை மாத்தலான்னு முடிவு எடுத்திருக்காங்கன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ரவி சாஃப்டோன் காட்டினார்னா அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக ஏதோ ஒரு வகையான பெரிய மாறுதலை நோக்கி இது போயிட்டு இருக்குங்கிறது என்னோட கணிப்பு.
சார், இப்போ ரவி அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கையும் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அவர் மசோதாவை ஒப்புதல் கொடுக்கவில்லை அப்படின்ற அந்த மனுவுக்கு இடையீட்டு மனுவாகவே இந்த வைஸ் சான்சலர்ல வந்து இவர் யூஜிசி ஆலை புகுத்த நினைக்கிறார், போட முடியல, 6 யூனிவர்சிட்டிஸ்ல வைஸ் சான்சலரே இல்லை அப்படின்ற புகார்கள் வந்து தமிழ்நாடு அரசு வாதமாக வச்சிருக்கிறாங்க. இதை வந்து அன்றைக்கே உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வாரம் உங்களுக்கு டைம், பிப்ரவரி 22 நாங்க விசாரிப்பதற்குள்ள நீங்களே ரிசால்வ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கவர்னருக்கு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. இல்லைன்னா நாங்க ரிசால்வ் பண்ணுவோம் நாங்க. இப்போ இந்த வழக்கு என்பது பிப்ரவரி 4ஆம் தேதி தள்ளிவைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதற்கிடைப்பட்ட காலத்துல ஏற்கனவே ரவி அவர்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் தமிழ்நாடு அரசு பேசியதாக தெரியல. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பேசியிருக்கிறார், தமிழ்நாடு பெண்களுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒப்புதலும் கொடுத்திருக்கிறார். அப்படின்றப்ப பிப்ரவரி 4ஆம் தேதி ரவி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கலாம் சார்.
ரவி எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துருங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே அவங்களோட உச்சநீதிமன்றம் அதோட நோக்கத்தை தெளிவுபடுத்திருச்சு. ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையிலான ஒரு போராட்டத்துல முதலமைச்சருக்கான அதிகாரம் மிக அதிகம். ஏன்னா அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுதான் வந்து ஒரு ஆளுநர் நடக்க முடியும். இது பல தீர்ப்புகள்ல அவங்க சொல்லிட்டாங்க. போன முறை என்னாச்சுன்னா, ஆளுநர் ரவி அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் உட்கார்ந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு காணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லி ரெண்டு பேரும் பேசியாச்சு. அதுக்கு பிறகு முடிவு ஏற்படவில்லை. என்ன காரணம்னா, ஆளுநர் வந்து அவர் பாலிடிக்ஸ் பண்றாரு. ரவியோட பிரச்சனை என்னன்னா, அவர் அரசியல்வாதியா செயல்பட நினைக்கிறார் ஒண்ணு. இன்னொன்னு, அவரு மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுபடி நடந்தா நமக்கு அடுத்த கட்ட ப்ரொமோஷன் இருக்கும், அடுத்த கட்ட வாழ்வு இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. அது பச்சையா தெரியுதுங்க. அதிகாரிகளா இருந்து ஆளுநர் ஆறவங்க நிறைய பேர்ட்ட அந்த மைண்டு தான் இருக்கும். அதாவது மேலதிகாரியை திருப்திப்படுத்துற ஒரு மனோபாவம். இந்த இடத்துல மேலதிகாரிங்கிறது உள்துறை. இப்போ உள்துறை அமைச்சரை பிரதமரை திருப்திப்படுத்தணும்னு ஒரு ஆளுநர் நினைக்கிறாரு. ஆனா உண்மையிலே ஒரு ஆளுநரோட மேண்டேட் என்ன அப்படின்னா, அவர் மாநில அரசு சார்பாக செயல்பட வேண்டியவர். மத்திய அரசு அப்பாயின்ட் பண்ணாலும் அவர் யாருக்காக செயல்படணும்னா தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக செயல்படணும். அப்ப இதுல அல்டிமேட் பாயிண்ட் எதுங்க? முதலமைச்சரா இருந்தாலும் சரி, ஆளுநரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாட்டு மக்களின் நலன் அதானே அல்டிமேட் பாயிண்ட். அப்ப அதுக்கு தான் supreme court முடிவு எடுக்கும். பல்கலைக்கழகங்கள்ல வேந்தர் போடுவது யாருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது என்கிற அந்த வாதம் முக்கியமா, இல்ல பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் போடணும் அதுதான் மாணவர்கள் நலனுக்கு உகந்ததுங்கிற வாதம் முக்கியமா? ரொம்ப சிம்பிள் தான். அப்போ ஒரு பல்கலைக்கழகம் மாணவர்கள் நலன் முக்கியம். இப்போ பல்கலைக்கழகம் அதுல வந்து நிறைய மாணவர்களுக்கு டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாத நிலைமையில நம்ம இருக்கிறோம். என்ன காரணம்னா கையெழுத்து போடுறதுக்கு விசி இல்லை. கையெழுத்து போடுறதுக்கு விசி இல்லையே, ஏன் விசி போஸ்ட் 6 பல்கலைக்கழகத்துல வேக்கண்டா வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு இன்னும் சர்ச் கமிட்டியே போடலை. ஏன் சர்ச் கமிட்டியே போடலைன்னு கேட்டா, இல்ல சர்ச் கமிட்டி மாநில அரசு போட்ட விதம் சரியில்லை, அதுல வந்து ஒரு யூஜிசி மெம்பர் இருக்கணும். சுப்ரீம் கோர்ட்டே இதுக்கு தீர்ப்பு, நிறைய தீர்ப்புகளை சொல்லியிருக்கு. இதை ஆளுநர் சொல்றாரு. supreme court அப்படி சொல்லியிருக்கானா? இல்ல. அப்ப யூஜிசியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இப்பதான் வந்து அவங்க அந்த மாறுதலே கொண்டு வராங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்துங்க 2010.
1956ல வந்த சட்டம், மத்திய சட்டம், அதுக்கு கீழே வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் இயங்குது, மானிய குழு இயங்குது. இந்த மானிய குழு தன்னோட நிர்வாகத்துக்காக பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், பல நிர்வாக வழிமுறைகளை போடுது. அதுல கடைசியா இருக்கிற 2010ல இப்பதான் மாறுதலே கொண்டு வராங்க. இன்னமும் கொண்டு வரல. டிராஃப்ட் 30 நாளைக்குள்ள எல்லாரும் கருத்து தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஆல் இந்தியா. அப்ப கருத்து தெரிவிக்கும் போது மாநிலங்கள் எதுக்குது, தமிழ்நாடுன்னு இல்லை, நிறைய மாநிலங்கள் அதை எதுக்குறாங்க. சிம்பிள் ரீசன் என்னன்னா, அப்படின்னா பல்கலைக்கழகங்களுக்கு மாநில அரசுகள் செலவு பண்ணணும், ஆனா பல்கலைக்கழகங்களை வழிநடத்துவதற்கு மாநில அரசுக்கு எந்த விதமான ரோலும் இருக்காது. அப்படியான ஒரு விஷயத்துக்கு எந்த மாநில அரசு ஒத்துக்க முடியும்? ஈவன் bjp ஆளுகிற மாநிலங்கள்ல கூட இது தவறு. ஏன்னா ஒரு மாநிலத்தோட கல்வி தரம் வந்து அந்த உயர்கல்வி தரம் ஒரு மாநில அரசுக்கு கீழே இயங்குகிற பல்கலைக்கழகங்களால நிர்வகிக்கப்படுவது. ஆனா பல்கலைக்கழகங்களோட நிர்வாகமே முழுமையாக ஒரு ஆளுநருக்கு தான் அப்படின்னா ஆளுநரே பேரலல் கவர்மெண்டா மாறிடுவாரு. அப்ப ஆளுநர் எப்படி இணையரசு செய்ய முடியும்? அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா supreme court அதுக்கு எதிராக தான் முடிவு எடுக்கும். அப்ப இதுல நிலைமை என்ன ஆகும்? மாநில அரசு, பல்கலைக்கழகங்கள், நிர்வாகம் இந்த மூணையும் ஒரே நேர்கோட்டுல supreme court பொருத்தி பார்ப்பதுன்னு முடிவு பண்ணா மத்திய அரசாங்கத்துக்கும் அது வந்து இடைஞ்சலாக மாறும். இப்ப சில மத்திய பல்கலைக்கழகங்கள் இருக்கு. மத்திய பல்கலைக்கழகங்கள்ல இந்த அதிகபட்சமான அமைப்பு, வேந்தர் மாதிரியான ஒரு பொறுப்பு, பிரதமர் பதவி அப்படியான பதவியில இருக்கிற பொறுப்புகள் இருக்கு, ஜனாதிபதி அப்படியான பதவியில் இருக்கிற பொறுப்பு இருக்கு. இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவு எடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் நினைத்தால் அது உண்மையிலே நல்லது இல்லை. என்ன காரணம்னா, அப்ப நிர்வாகமே நீதிமன்ற பொறுப்புக்கு போயிடும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, அதை தாண்டி நிர்வாகத்தை நீதிமன்றம் நடத்துவது என்பதும் ஜனநாயகத்துக்கு சரியில்லை. ஸோ இதையெல்லாம் உணர்ந்து மத்திய அரசு இப்ப பின்வாங்கிருங்கிறது தான் எங்களை போன்றவர்கள் நீங்க எதிர்பார்ப்பு. பல்கலைக்கழக நிர்வாகத்துல எங்களுக்கும் எவ்வளவு அனுபவம் இருக்கு. அப்ப ஆளுநர் வந்து திடீர்னு இப்ப வேற ஒரு டோன்ல பேசுறாரு. இதே நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அண்ணா பல்கலைக்கழக மேட்டர்ல அவரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற கருத்துக்கள் தான் சொல்லிட்டு இருந்தாரு. அவரே அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போய் விசாரணை நடத்த போனாரு. ஆனா அதே அண்ணா பல்கலைக்கழகத்துல அவர் வந்து விசி போஸ்ட வேகண்டா வச்சிருந்தாரு ரொம்ப நாளா. அப்போ பல முரண் நிலைகள் வந்து ஆளுநர் ராஜ்பவன்ல இருந்துச்சு. ராஜ்பவனே வந்து சட்டமன்றத்துல ஆளுநர் வாக் அவுட் பண்ணும்போது அவங்க ட்வீட் போட்டாங்க. இப்படி ஆளுநருக்கும் மாநில அரசுக்குமான உறவு சீர்கெட்டு இருக்கு என்பது வெட்ட வெளிச்சமா தெரியும். இந்த ஒரு மாநிலம் இல்ல, பல மாநிலங்கள்ல இதான் நிலைமை. அப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வு உச்சநீதிமன்றத்துல வந்துரும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா உச்சநீதிமன்றம் பொதுவாக வந்து நிர்வாக விஷயங்கள் சீராக இருக்கணுங்கிறதுல தொடர்ந்து கவனம் செலுத்திக்கிட்டே வருது. உண்மை இல்லைங்க, ஒரு ஹைகோர்ட் வந்து இடிக்கு ஃபைன் போடுது, 1 லட்ச ரூபா ஃபைன்.
இடி வந்து ஒரு புலனாய்வு அமைப்பு, தன்னாட்சி அமைப்பு கூட கிடையாது, புலனாய்வு அமைப்பு. ஏன் ஃபைன் போடுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், நீங்க சட்டத்தை மதிக்கவே மாட்டேன்றீங்க, நடப்பது சட்டத்தின் ஆட்சிங்கிறத நீங்க எடுத்துக்கல, இப்படி சொல்றது ஹைகோர்ட்டு. இப்ப சட்டத்தின் ஆட்சினா என்ன? டியூ ப்ராசஸ், அதாவது உரிய நடைமுறைகளின்படி நடத்தப்படணும் ஆட்சி. சட்டத்தின் ஆட்சின்னா எதை சட்டத்தின் ஆட்சின்னா உரிய நடைமுறைகளின்படி எது நடக்குதோ அது சட்டத்தின் ஆட்சி. இது பல்கலைக்கழகத்துக்கும் பொருந்தும்ல, ராஜ்பவனுக்கும் பொருந்தும்ல. அப்ப டியூ ப்ராசஸ் இருக்கா இல்லையான்னு உச்சநீதிமன்றம் முடிவு எடுக்கும்ல. இப்படியான ஒரு சூழல் வரும்போது ஆளுநர் வந்து சாஃப்ட் டோன் காட்டுவதற்கு முயற்சிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவர் மாற்றப்படக்கூடிய சூழல் நோக்கி தாங்க இது போகுது.
நீங்க பேசும்போது சொன்னீங்க bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்லயுமே இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி. இப்போ bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கூட்டணிகளான நிதிஷ்குமாரும் சரி, அதே போல சந்திரபாபு நாயுடும் சரி, சிராக் பாஸ்வான் கட்சியும் சரி, இதை வந்து ஆளக்கூடிய கட்சிகளுக்கான அந்த அதிகார ஹையர் எஜுகேஷனை வந்து விட்டு கொடுக்க முடியாது, கவர்னருக்கு எப்படி விட்டு கொடுக்க முடியும், இதை நாங்க வந்து இன்டர்னலா பேசி நாங்க சரி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்கிறது? bjp கூட்டணிக்கு அழுத்தத்துக்கு மறுபடியும் உள்ளாக போயிருந்தா?
ஆமா, இப்போ நீங்க சொன்ன நாயுடு இவங்களை தவிர குமாரசாமி கட்சி, தேவகவுடாவோட ஜனதாதள் யுனைடெட், அவங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து சில மாநிலங்கள்ல ஒரே ஒரு ஜனதாதள் எம்எல்ஏ இருக்கிற மாநிலத்துல bjp அரசுக்கு அளித்து வருகிற ஆதரவெல்லாம் வாபஸ் வாங்குற நிலைமைகள்லாம் போயிருச்சு. bjp கூட்டணியும் பழைய மாதிரி கோஹிசிவா இல்லை. ஏற்கனவே அது கோஹிசிவ் கிடையாதுங்க. 240 சீட்டு தான் bjp, மற்றவங்க எல்லாம் சேர்ந்துதான் ஆட்சி இருக்கு. எல்லா கட்சிகளுக்கும் வந்து மாநில நலன் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவங்க மாநிலத்துல ஓட்டு வாங்க வேண்டியவங்க. சந்திரபாபு நாயுடுனா மாநிலத்துக்குள்ள ஓட்டு வாங்க வேண்டியவர். அவர் இப்ப என்ன ப்ரொபோசல் வைக்கிறாரு? அவரோட பையன் லோகேஷ் வந்து இன்னொரு துணை முதல்வருங்கிறது அவர் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு. யாருக்கு செக் வைக்க முயற்சிக்கிறாரு? பவன் கல்யாணுக்கு செக் வைக்க முயற்சிக்கிறார். பவன் கல்யாண் இப்ப துணை முதலமைச்சர். பவன் கல்யாண பின்னாடி இருந்து இயக்கிறது bjp. பவன் கல்யாண் முதலமைச்சரை விட தான் வந்து செல்வாக்கானவர்னு அவரை கள அரசியல்ல காட்டிக்கொள்ள விரும்புகிறார். இப்ப அவரை செக் வைக்கிறதுக்கு இவர் வந்து லோகேஷ் அவரோட பையனே கொண்டு வரணும்னு பாக்குறாரு. அங்க ஒரு பெரிய அதிகார போட்டி இருக்கு. இப்ப அதிகார போட்டி இருக்கும்போது மாநில நலன்களுக்கு முதலமைச்சர் பாதகமாக இருக்கிறார் என்கிற உணர்வு மாநில மக்களுக்கு ஏற்படுத்த அவர் விட மாட்டார்ல. அப்ப ஹையர் எஜுகேஷன் என்கிற ஒரு உயர்கல்வி அது வந்து ஆளுநர் கையில முழு பொறுப்பு என்றால் அது மாநில நலன்களுக்கு எதிரானது. அப்ப முதலமைச்சர் அதை எதிர்க்கலைன்னா மிகப்பெரிய அளவுக்கு முதலமைச்சர் மேல விமர்சனம் வரும். நான் ஆந்திராவை வச்சு சொல்றேன்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஆந்திரா இதுக்குள்ள வராது, இந்த இதுக்கு அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இதே நிலைமையில தான் வந்து குமாரசாமியும் இருக்காரு அங்க கர்நாடகால. கேரளா ஏற்கனவே தீர்மானம் போட்டாச்சு. அப்போ தென் மாநிலங்கள் எல்லாத்துலயுமே இதுக்கு தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் நடப்பது காங்கிரஸ் ஆட்சி. அப்ப தென் மாநிலங்கள் முழுமையா எதிர்க்குது, வட மாநிலங்கள்லயும் இதுக்கு எதிர்ப்பு இருக்கு. அப்போ யூஜிசியோட ப்ரொப்போசல் என்பது பேக் ஆயிரும், அதுல எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை. அது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து பின்வாங்கிடுவாங்க. பின்வாங்கும் போது அது மோடி அரசுக்கும் ஏற்படுகிற பின்னடைவா பார்க்கப்படும். அது மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் அசைக்க முடியாத இரும்பு தலைவர், அவர் நினைச்சா எல்லாமே நடக்கும், அவர் கை காட்டுறவர் தான் அமெரிக்காவுக்கே பிரசிடென்ட் இப்படிங்கிற நிலைமையில அப்படித்தான் அந்த பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. ஆனா இந்தியாவுக்குள்ளேயே வந்து அவரோட சொல் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட செல்வாக்கு தேய்மானம் அடைந்து கொண்டு வருகிறதுங்கிறது தான் இந்த சமீபத்திய நிகழ்வுகள் உணர்த்துது இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு ஒரு பெரிய மகுடம் சூட்டுகிற மாதிரி இந்த உயர்கல்வி அமைப்பு வரும். ஏற்கனவே நம்ம டிமாண்ட் வந்து கல்வி மாநில பட்டியலுக்கு வரணுங்கிறது தான். அது மத்திய பட்டியலுக்கு பொது பட்டியலுக்கு கொண்டு போனது இந்திரா காந்தி அம்மா ஆட்சி. மத்திய பட்டியலுக்கே கொண்டு வரணுங்கிறது மோடியோட எண்ணம். அதனாலதான் அந்த ஒரு புதிய கல்விக் கொள்கை எல்லாமே அதுக்குள்ளதான் வந்து சேருது. அப்போ கல்வி மாநில பட்டியலில் இருக்கணும் என்பதுல தமிழ்நாட்டு மக்கள் உறுதியா இருக்காங்க. வட இந்திய மாநிலங்களையும் நிறைய மாநிலங்கள்ல அந்த உணர்வு தான் இருக்கு. காரணம் அப்பதான் மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி மாநிலத்தின் கற்றல் திறனுக்கு ஏற்ற மாதிரி கல்வி திட்டங்களை வடிவமைக்க முடியும். அப்போ இந்த இடம் ஒரு ஆபத்தான இடத்துல இப்போ மோடி கவர்மெண்ட் சிக்கி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த குறிப்பிட்ட விஷயத்துல பல்கலைக்கழகங்களுக்கான அதிகாரங்கிற இந்த குறிப்பிட்ட விஷயத்துல கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய நிலைமையில bjp அரசு இல்லை. கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்தால் அல்லது மாற்றி அமைத்தால் அப்பமும் அது வந்து மோடியோட பலவீனமா தான் பார்க்கப்படும். ஏன்னா ஜியோ பாலிடிக்ஸ் வந்து இதுல பிரதிபலிக்கும். இப்ப அமெரிக்கால இன்றைக்கு ஏற்படுகிற எல்லா மாறுதல்களும் இந்தியாலையும் பிரதிபலிக்கும்ல. இப்போ இல்லீகல் மைக்ரண்ட் இஷ்யூ, அப்போ இல்லீகல் மைக்ரண்ட்டுங்கிறவன் சட்டவிரோதமாக ஒரு நாட்டுல குடியேறினவன், அவனை திருப்பி அனுப்பணும்னு ஒரு நாட்டு அரசு முயற்சிக்குது. இந்த இடத்துல அமெரிக்கான்னு எடுத்துங்க, அது வேற விஷயம். ஆனா பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு? வெறுமனே பிறந்திருந்தா மட்டும் அமெரிக்காவின் குடிமகன் ஆக முடியாது, அதை அவன் கான்ஸ்டியூஷனே மாத்தணுன்றாரு. இதுல யார் ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னா தெலுங்கு பேசுற மக்கள், நெக்ஸ்ட் தமிழர்கள். தெலுங்கு பேசுற மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. என்ன காரணம்னா அவங்க எல்லாருமே பல்வேறு ஸ்டேஜஸ்ல இருப்பாங்க. அதாவது கிரீன் கார்டு வாங்குற ஸ்டேஜ்ல இருப்பாங்க, அப்புறம் வந்து அந்த குறிப்பிட்ட விசா முடிகிற ஸ்டேஜ்ல இருப்பாங்க, ஸ்டூடெண்ட் விசா ஸ்டேஜ்ல இருப்பாங்க. இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் ப்ரொசீஜரே மாத்தினா மிகப்பெரிய அளவுக்கு வந்து அது ஆந்திரால ஒரு பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனாங்க, இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களுக்கு ஆதரவாக பெரிய அளவுக்கு வந்து கிரவுண்ட் ஒர்க் பார்த்தது. இப்போ அமெரிக்கால கிரவுண்ட் ஒர்க் பார்த்தது, அமெரிக்கால இருந்து இங்க வந்து ஆந்திரா தெலுங்கானால கிரவுண்ட் ஒர்க் பார்த்தது எல்லாமே தெலுங்கு பேசுறவங்க. இப்ப அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அந்த பாதிப்பு என்பது மோடி அரசின் பேர்லையும் பிரதிபலிக்கும், மோடி அரசுக்கு ஆதரவு தர்ற சந்திரபாபு நாயுடு பேர்லையும் பிரதிபலிக்கும். அப்ப அவரு ஏதோ ஒரு இடத்துல இதுக்கான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்துல வர்றாரு. பல சூழ்நிலை பல விஷயங்கள்ல வந்து மோடி அரசுக்கு நெருக்கடி முத்துது. எங்கேயோ அமெரிக்கால நடக்கிற விஷயம் நம்ம நினைச்சிட்டு சும்மா இருக்க முடியாது. அதுக்காக நான் சொல்ல வரேன். அமெரிக்கால ஒரு பிரச்சனை ஏற்படுது, அது ஆந்திரால பாதிக்குதுனால ஆந்திர அரசு தான் பதில் சொல்லணும். இது அமெரிக்கால உள்ள பிரச்சனை, இது வந்து சர்வதேச பிரச்சனை, நாங்க என்னங்க பண்ண முடியும்னு அவங்க ஒதுக்க முடியாதே. ஏன்னா கூட்டணி ஆட்சி நடக்குது. அப்ப நீங்க ஏன் வந்து அப்படியான ஒரு my dear friend அப்படின்னு மோடி வந்து ட்ரம்ப்புக்கு லெட்டர் போடுறாரு. My dear friend உடனே என்ன பண்ணாரு, யாரெல்லாம் வந்து இந்த நாட்டுல வந்து இது வரைக்கும் குடிமகனா இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்ப இனிமேல் குடிமகன் இல்லை, அதெல்லாம் மறுபரிசீலனை செய்ய போறேன்றாரு. அப்ப மோடிக்கு அவர் திருப்பி கொடுத்த பரிசுகள்லாம் என்னன்னு பாருங்க. டேரிஃப் ரைஸ் உடனடியாக வந்து இந்தந்த வரிகள்லாம் உயர்த்த போறேன்றாரு. அதுல பெருமளவுக்கு யாரெல்லாம் பாதிக்கப்படுவா? நம்ம பாதிக்கப்படுவோம், ஆந்திரா பாதிக்கப்படும். இப்படி அவர் ட்ரம்ப் வந்து மோடி என்ன ஒரு வலதுசாரி பிற்போக்குவாதம் வைக்கிறாரோ அதே வலதுசாரி பிற்போக்குவாதம் தான் அவரும் வைக்கிறாரு. அவர் வந்து அந்த அமெரிக்காவின் நன்மைக்காக நான் வைக்கிறேன், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இவர் வந்து இந்தியா தான் மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு வாதத்தை முன் வைக்கிறாரு. அப்போ ஒரு உலகளாவிய நான் ஒரு சூழல்ல இப்படியான வாதங்களை வைக்கும் போது பாதிப்பு எல்லாருக்கும் ஏற்படும். அப்ப மைக்ரண்ட் லிஸ்ட்ல மூணாவது பெரிய இடம் இந்தியன் மைக்ரண்ட். அதாவது இங்கிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்கால வேலை பார்க்குறவங்க எத்தனையோ தலைமுறைகளா அங்க வேலை பார்க்கறாங்க. இப்ப அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை வந்து மத்திய அரசுக்கு வந்துடும். மத்திய அரசு தடுத்து நிறுத்தல அப்படின்னா அந்த அரசுக்கு நீங்க ஏன் ஆதரவு தரீங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு வந்துடும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.